இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
நாமக்கல்லில் அமைச்சர் மதிவேந்தன் பதவி பங்கேற்ற நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் தகாத வார்த்தைகளால் திட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பேசு பொருளாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட கூனவேலம்பட்டி, புதூர், குறுக்குப்புறம், சிங்களாந்தபுரம், மோளப்பாளையம் பகுதியில் சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் குறுக்குப்புறம் கிராமத்திற்கு வருகை புரிந்தார். அப்போது அங்கு வந்த திமுக நிர்வாகியும் குறுக்குப்புறம் பஞ்சாயத்து தலைவருமான கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் பூமி பூஜை நடப்பது குறித்து தங்களிடம் தகவல் தெரிவிக்காதது ஏன் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கட்சிக்காக உழைக்கும் மூத்த நிர்வாகிகளை மதிக்காமல் நடந்து கொள்வதாக விழா ஏற்பாட்டாளர்களை குற்றம் சாட்டி பேசினர். இதில் இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதில் ஒருவரை ஒருவர் தகாத வார்த்தைகளால் திட்டி மோதிக்கொண்டனர். சமாதானப்படுத்த முயன்று முடியாததால் நிகழ்ச்சியை புறக்கணித்து அமைச்சர் மதிவேந்தன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியது.
அங்க யாராவது இந்த மாதிரி கட்சிக்காரங்க வராங்க, நீ பூச போறேன்னு யாராவது தகவல் சொன்னீங்களா? என்னங்க கேட்டா நீங்களே எல்லாம் நடத்துங்க. ஆபீஸ் போலாம என்கிட்ட பேச வேண்டாம். எதுக்கு ஆபீஸ் போலாம என்கிட்ட பேச? ஆபீஸ் சொன்னா ஆபீஸ் நான் பார்த்து ஆபீஸ் போலாம் எனக்கு எதுக்கு
வந்து எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு.
தேவையில்லைப்பா, விட்டு.
சரி விட்டுருங்க, விடுங்க, கம்முன்னு.
ஆ விடு, சும்மா என்ன? ஆ அடுத்து பார்க்கலாம். ஆ அடுத்து பார்க்கலாம்.
ஏதாவது சத்தம் போட்டு
சும்மா ஏதாவது என்கிட்ட வேலைக்கு ஆகாது, வேற ஆள்கிட்ட வச்சுக்கோ.
சத்தம் போடுற என்ன நடந்தா முட்டாங்க.
ஆ, வேற. நீ யாரா பேசுறதுக்கு? யாரா பேசுறதுக்கு?
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.